விருச்சிகராசி அன்பர்களே, முதலாவதாக இந்த 15 நாட்களின் பரந்த காட்சியை புரிந்து கொள்வது மிக அவசியம். இந்த 15 நாட்களின் தொடக்கத்தில் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை சாதாரணமானது அல்ல, மாறாக மிகவும் வெடிப்பானது மற்றும் ஆற்றல் நிறைந்தது. இது வெறும் ஒரு மாதத்தை பற்றியது மட்டுமல்ல, இது உங்கள் முழு ஆண்டின் அடித்தளமாகும். இந்த முழு காலகட்டத்தின் மைய நீரோட்டம் சுயம் என்பதிலிருந்து பொருள் நோக்கிய பயணமாகும். இதுவரை உங்கள் கவனம் உங்கள் மீது மட்டும் இருந்தது. இப்போது அது முழுமையாக நீங்கள் சம்பாதித்த பணம், உங்கள் சேமிப்பு மற்றும் உங்கள் குடும்பத்தின் மீது மாறப்போகிறது. பிரபஞ்சம் உங்கள் வளங்களை அனுபவிக்க உங்களை வற்புறுத்துகிறது. இதற்கு மூல காரணம் உங்கள் இரண்டாம் பாவமான தனபாவத்தில் உருவாகும் அந்த அரிய சதுக்கிரக யோகம், 4 கிரகங்களின் சேர்க்கை. ஜோதிட சாஸ்திரத்தில் 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் கூடும்போது அங்கே ஆற்றல் அதிகம் குவிகிறது. இந்த மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு திடீர் பணவரவு மற்றும் சொத்து அதிகரிப்புக்கான வாய்ப்புகளை தரும். ஆனால் இதனுடன் ஒரு கடுமையான எச்சரிக்கையும் இணைக்கப்பட்டுள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், ஜாதகத்தின் இரண்டாம் வீடு பணத்திற்கு மட்டுமல்ல, உங்கள் வாக்கு மற்றும் குடும்பத்திற்கும் உரியது.
இவ்வளவு கடுமையான அக்னி தத்துவ ஆற்றல் வாக்கின் இடத்தில் அமரும்போது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் ஆசீர்வாதமாகவும் மாறலாம், சாபமாகவும் மாறலாம்.
இந்த 15 நாட்களில் உங்களுக்குள் ஒரு அதிகார உணர்வு எழும். நீங்கள் சொல்வதே உண்மை என்று தோன்றும். ஆனால் இங்குதான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் மொழியில் கடுமை அல்லது கசப்பு வந்தால் இந்த யோகம் பணத்தை தரும், ஆனால் குடும்பத்தின் அமைதியை பறித்துவிடும். எனவே இந்த 2 வாரங்களில் மௌனத்தை உங்கள் மிகப்பெரிய ஆயுதமாக மாற்றுங்கள். இதற்கு இணையாக ராகுவின் நிலையையும் நாம் புறக்கணிக்க கூடாது. உங்கள் சுகஸ்தானத்தின் மீது ராகுவின் பார்வை ஒரு விசித்திரமான முரண்பாட்டை உருவாக்குகிறது. வெளி உலகில் நீங்கள் வெற்றிகரமாகவும் வசதியாகவும் காணப்படுவீர்கள். ஆனால் வீட்டின் 4 சுவர்களுக்குள் அறியாத அதிருப்தி அல்லது மனப்போராட்டம் உங்களை சூழ்ந்திருக்கலாம். இது ராகுவின் மாயை. இது ஏதோ ஒன்று விடுபடுவதாக உங்களை உணர வைக்கும். இந்த நேரத்தில் வீட்டை புதுப்பித்தல் அல்லது இடமாற்றம் தொடர்பான பெரிய முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் இப்போது உங்கள் பார்வை தெளிவாக இல்லை. இறுதியாக ஜனவரி 14ஆம் தேதிக்கு தயாராகுங்கள். சூரிய பகவான் மகர ராசியில் நுழையும் போது இது உங்களுக்கு வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, உங்கள் பராக்கிரமத்தின் உதயமாகும்.
மாதத்தின் முதல் 14 நாட்கள் வளங்களை சேகரிப்பதற்கும் திட்டமிடுவதற்கும் என்றால், 14ஆம் தேதிக்கு பிறகு வரும் நேரம் செயலாக்கம், அதாவது ஆக்ஷன் நேரமாக இருக்கும். இப்போது உங்கள் தனபாவத்தில் சேரும் ஆற்றல் ஜனவரி 14க்கு பிறகு உங்கள் தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தாக மாறத் தொடங்கும். உங்கள் தனபாவத்தில் 4 பெரிய கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஒன்றாக அமர்ந்துள்ளனர்.
இதன் தர்க்கத்தை புரிந்து கொள்வது அவசியம். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் இங்கு அமர்ந்து உங்களுக்கு ஆற்றலை தருகிறார். இங்கே அவர் கர்மாவை செல்வ உருவாக்கத்துடன் இணைக்கிறார். சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கை புதாதித்த யோகத்தை உருவாக்குகிறது. இது புத்திசாலித்தனத்தையும் தகவல் தொடர்பையும் நிதியுடன் இணைக்கிறது. தனகாரகனான சுக்கிரன் இங்கு அமர்ந்து பணத்தை ஈர்க்கிறார். இந்த முழு சேர்க்கையும் மகாலட்சுமி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், பணம் சம்பாதிக்க மிகவும் மங்களகரமான யோகங்கள் உருவாகின்றன. உங்கள் மனம், உங்கள் பேச்சு, உங்கள் சிந்தனை அனைத்தும் பணம், செலவு, சேமிப்பு மற்றும் குடும்பத்தின் மீது மையமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் இரண்டு பாத்திரங்களை வகிக்கிறார். தொடக்கத்தில் அவர் தனபாவத்தில் இருக்கிறார். உங்கள் பணத்திற்கும் குடும்பத்திற்கும் நேரடி ஆற்றலை தருகிறார். ஆனால் ஜனவரி 15ஆம் தேதி வாக்கில் அவரின் பெயர்ச்சி மூன்றாம் பாவத்தில் இருக்கும்.
முதல் 12-13 நாட்கள் நீங்கள் திட்டமிடுவீர்கள், பணத்தை உருவாக்குவீர்கள். அடுத்த 15 நாட்களில் நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள், அந்த பணத்தை முதலீடு செய்வீர்கள் மற்றும் முயற்சி செய்வீர்கள். சம்பாதிப்பதிலிருந்து கர்மாவை, செயலை நோக்கிய இந்த மாற்றம் மிக முக்கியமானது. அத்துடன் கும்ப ராசியில் ராகு உங்கள் நான்காம் வீட்டில் உள்ளார். ராகு பெரும்பாலும் குழப்பம், அமைதியின்மை மற்றும் நிச்சயமற்ற தன்மையை கொண்டு வருகிறார். நான்காம் வீட்டில் இருப்பதால் இது உங்கள் மன அமைதியை குலைக்கலாம். இத்தகைய சூழ்நிலையில் யோசிக்காமல் சொத்து வாங்குவது அல்லது வீட்டில் பெரிய மாற்றங்களை செய்வது ஆபத்தானதாக இருக்கலாம். வீடு மற்றும் சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கை இது. மறுபுறம் ஒழுக்கம் மற்றும் கட்டமைப்பின் கடவுளான சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் உள்ளார் மற்றும் அவரின் நேரடி பார்வை உங்கள் தனபாவத்தின் மீது விழுகிறது. இதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் ஸ்திரத்தன்மை இருக்கும். இந்த பணம் காற்றில் பறக்காது. சேமிப்பை அதிகரிக்க உதவும். சனி இங்கே விஷயத்திற்கு வலிமை சேர்க்கிறார். மிகப்பெரிய மாற்றம் ஜனவரி மூன்றாவது வாரத்தில் நிகழும். ஜனவரி 12 முதல் 17 வரை உங்கள் இரண்டாம் பாவத்தில் உள்ள இந்த நான்கு கிரகங்களும் மூன்றாம் பாவத்தில் நுழையும்.
இதன் பொருள் என்னவென்றால், மாதத்தின் முதல் பகுதி வளங்களை சேகரிப்பதில் கவனம் செலுத்தும் மற்றும் இரண்டாவது பகுதி வளங்களின் பயன்பாடு மற்றும் தைரியத்தில் கவனம் செலுத்தும். உங்கள் கவனம் பேசுவதிலிருந்து செயல்படுவதில் மாறும். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். சரி, முதலில் அனைவரின் மனதிலும் இருக்கும் அந்த விஷயத்தை பற்றி பேசுவோம்: பணம். விருச்சிக ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டின் ஆரம்பம் பண விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக அமையலாம். உங்கள் தனபாவத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை உள்ளது. புதன் இங்கு 11ஆம் வீட்டின் அதிபதி. அவர் தனபாவத்தில் அமர்ந்துள்ளார். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், வருமானத்தின் புதிய ஆதாரங்கள் செயல்படும்.
உங்களுக்கு இது அதிக பணப்புழக்கத்தின் நேரமாக இருக்கும். பணம் உள்ளே வந்து கொண்டே இருக்கும். யோசித்து பாருங்கள், உங்கள் வங்கிக் கணக்கு ஆண்டு முழுவதும் குறைவாக திறந்திருந்தது என்றால் இப்போது அது பருவமழை போல திறக்கும். ஆனால் நண்பர்களே, சுக்ரன் இங்கு அமர்ந்து உங்களை ஆடம்பரம் மற்றும் வசதிக்காக செலவு செய்ய வைப்பார். இந்த மாதம் நீங்கள் புதிய ஆடைகள், எலக்ட்ரானிக் கேஜெட்டுகள் அல்லது குடும்பத்திற்காக சில நல்ல பொருட்களை வாங்கலாம். இதனால் ஒன்று நடக்கும், சேமிப்பு கடினமாக இருக்கும். பணம் கையில் வரும், ஆனால் தங்காது. இது பூஜ்ஜிய சேமிப்பு நேரமாக இருக்கலாம், ஆனால் பூஜ்ஜிய வருமானம் அல்ல. சுக்ரன் தனகாரகன். அவர் தனபாவத்தில் இருக்கும்போது செலவை அதிகரிப்பது அவரின் இயற்கையான குணம்.
ஆனால் பயப்பட வேண்டாம். சனியின் 10வது பார்வை தனபாவத்தின் மீது உள்ளது. இது மிக முக்கியமான காரணி. சுக்கிரன் செலவு செய்ய வைத்தாலும் முதலீடு மற்றும் சேமிப்பும் அவசியம் என்பதை சனி உங்களுக்கு உணர வைப்பார். இது உங்கள் வங்கி இருப்புக்கு ஒரு அடித்தளத்தை வழங்கும், அது அதை விழவிடாது. எனவே எவ்வளவு செலவு செய்தாலும் ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். மேலும் கேளுங்கள், ஜனவரி 14க்கு பிறகு நிலைமை இன்னும் சிறப்பாக இருக்கும். சூரியன் 14ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு சென்றவுடன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் குருவின் ஐந்தாவது பார்வை உங்கள் தனபாவத்தின் மீது இன்னும் வலுவடையும். செல்வத்தின் வளர்ச்சிக்கு காரணமான குரு பகவான் தனபாவத்தை பார்ப்பார். இந்த நேரம் திடீர் பண லாபத்திற்கான யோகத்தை உருவாக்குகிறது. இது எதிர்பாராத போனஸ், பழைய முதலீட்டின் வருமானம் அல்லது வியாபாரத்தில் பெரிய லாபமாக இருக்கலாம். இந்த கட்டத்தை நாம் ஜாக்பாட் கட்டம் என்று சொல்லலாம். நீங்கள் பெரிய வணிக ஒப்பந்தங்கள், கமிஷன் அல்லது இறக்குமதி ஏற்றுமதியில் இருந்தால் இந்த இரண்டாவது பாதியில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். நீங்கள் பங்குச் சந்தையில் இருந்தால் ஜனவரி 5 முதல் ஜனவரி 24 வரையிலான நேரம் லாபத்தை பதிவு செய்ய மிகச்சிறந்தது. புதிய ஆபத்தான முதலீடுகளுக்கு முன் யோசிக்கவும், ஆனால் உங்களிடம் இருப்பதை நிர்வகிக்கவும் லாபத்தை எடுக்கவும் இது நல்ல நேரம்.
ஆனால் சொத்து விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை உள்ளது. ராகு நான்காம் வீட்டில் உள்ளார். ராகு மாயை, ஏமாற்றம் மற்றும் திடீர் நிகழ்வுகளை தருவார். நான்காம் வீடு சொத்து, வாகனம், வீட்டு சுகம் சார்ந்தது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் சொத்து, பிளாட் அல்லது புதிய வாகனம் வாங்க நினைத்தால் மிகவும் கவனமாக இருங்கள். ஆவணங்களில் முறைகேடு நடக்கலாம் அல்லது தெரிவது உண்மையாக இருக்காது. இது ஆராய்ச்சி மற்றும் திட்டமிடலுக்கான நேரம், செயல்படுத்துவதற்கானது அல்ல. புதிய வீடு, வண்டி அல்லது நிலம் வாங்கும் ஒப்பந்தத்தை தள்ளி போடுங்கள். இதற்கான நல்ல நேரம் பின்னர் வரும். இப்போது உங்கள் தொழில் மற்றும் உத்தியோகத்திற்கு வருவோம். தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் கவனம் பொருளாதார வளர்ச்சியில் இருக்கும். ஆனால் இது உங்கள் தொழிலுக்கு ஒரு அடித்தளத்தை அமைக்கிறது. உங்கள் வேலையில் பணம் சம்பாதிக்கும் அம்சங்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். சம்பள உயர்வு அல்லது புதிய நிதி வாய்ப்புகளுக்காக முதலாளியிடம் பேச விரும்பினால் இந்த முதல் வாரம் அதற்கு ஏற்றது. ஆனால் மாதத்தின் மிகப்பெரிய திருப்புமுனை ஜனவரி 14 ஆகும். இந்த நாளில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி அன்று மகர ராசியில் நுழைந்து உங்கள் மூன்றாம் வீட்டிற்கு வருவார். சூரியன் உங்கள் 10ஆம் வீட்டின் அதிபதி. 10ஆம் வீட்டின் அதிபதி மூன்றாம் வீட்டிற்கு செல்லும்போது இது மிகவும் சுபமான யோகம்.
வேலை செய்பவர்களுக்கு இது பதவி உயர்வு அல்லது புதிய பதவிக்கான யோகத்தை உருவாக்குகிறது.
உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த 6 மாதங்களாக தொழிலில் தேக்கம் இருப்பதாக உணர்ந்தால் அது இப்போது முடிவுக்கு வரும். உங்களுக்கு கூடுதல் வெளிப்பாடு கிடைக்கும். உங்கள் தலைமைத்துவ திறன்கள் வெளிப்படும். சூரியனுக்கு கடின உழைப்பு தேவை. நீங்கள் வியர்வை சிந்தாதவரை அவர் உங்களுக்கு உத்தரவாதமான வெகுமதியை தரமாட்டார். வியாபாரிகளே, உங்கள் ஏழாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜனவரி 12ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் வியாபாரம் விரிவாக்க பயன்முறையில் செல்லும். ஏழாம் அதிபதி மூன்றாம் வீட்டில் இருப்பது வணிக முயற்சிகளின் வெற்றிக்கு உங்கள் முயற்சி மற்றும் தகவல் தொடர்பை வலுப்படுத்தும். நீங்கள் மார்க்கெட்டிங், சேல்ஸ் அல்லது நெட்வொர்க்கிங் துறையில் இருந்தால் இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசு வேலை மற்றும் அரசியலில் இருப்பவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கை மற்றும் 10ஆம் வீட்டில் கேது இருப்பது அரசு வேலையில் வெற்றியை தரும். சூரியன் அரசாங்கம், புதன் தகவல் தொடர்பு. 10ஆம் வீட்டில் கேது இருப்பது கேது குலஸ்ய கிருதி தொழில் முன்னேற்றம் தரும். அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பெரிய அதிகாரிகளுடன் சந்திப்புகள் நடக்கும். நீங்கள் வேலை தேடுகிறீர்கள் என்றால் ஜனவரி 14க்கு பிறகு உங்கள் தேடல் வேகம் பிடிக்கும். நெட்வொர்க்கிங் மற்றும் தகவல் தொடர்பில் கவனம் செலுத்துங்கள்.
இப்போது நம் வாழ்க்கைக்கு வண்ணத்தையும் ஆழத்தையும் தரும் உறவுகளை பற்றி பேசுவோம்.
தொடக்கத்தில் ஜனவரி 1 முதல் 12 வரை செவ்வாய் உங்கள் இரண்டாம் வீட்டில் உள்ளார். செவ்வாய் ஒரு அக்னி தத்துவ கிரகம். இரண்டாம் வீடு வாக்கிற்கு உரியது. இதன் அர்த்தம் உங்கள் பேச்சில் கசப்பு வரலாம். நீங்கள் உண்மையைச் சொல்வீர்கள், ஆனால் நீங்கள் சொல்லும் விதம் மற்றும் தொனி மக்களை காயப்படுத்தும். இதனால் குடும்பத்தில் சிறிய சச்சரவுகள் ஏற்படலாம். உறவினர்கள் உங்கள் பேச்சால் புண்படலாம். சில சமயங்களில் நாம் மிகவும் உண்மையாகி விடுகிறோம். அந்த உண்மை உண்மையாக இல்லாமல் கோபமாக தெரிகிறது. இங்கே அதுதான் நடக்கிறது. இந்த கட்டத்தில் உங்கள் பேச்சில் இனிமையை கலக்க கற்றுக்கொள்ளுங்கள். பேசுவதற்கு முன் சிந்தியுங்கள், அல்லது மௌனமாக இருங்கள், அல்லது அன்பாக பேசுங்கள். ஆனால் இந்த நிலை நீண்ட காலம் நீடிக்காது. ஜனவரி 12ஆம் தேதி காதல் மற்றும் உறவுகளின் காரகனான சுக்கிரன் இரண்டாம் வீட்டிலிருந்து வெளியேறி மூன்றாம் வீட்டில் நுழைவார். சுக்கிரன் மூன்றாம் வீட்டிற்கு வந்தவுடன் உங்கள் பேச்சில் இனிமை வரும். உறவுகளில் அந்த பழைய காதல் மற்றும் பாசம் திரும்ப வரும். கணவன் மனைவிக்குள் ஏதேனும் சிறிய மனக்கசப்பு இருந்திருந்தால் அது இப்போது நீங்கிவிடும். சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது குறுகிய பயணங்கள் மற்றும் மகிழ்ச்சியான உரையாடல்களை அதிகரிக்கிறது. உங்கள் துணையுடன் நீங்கள் ஏதேனும் மகிழ்ச்சியான இடத்திற்குச் செல்லலாம்.
உறவில் ஆழம் வரும்.
நீங்கள் சிங்கிளாக இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு உறவுகளை உருவாக்குவதற்கானது. ஆனால் நேரடி காதல் உறவுக்கானது அல்ல. சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பது உங்கள் சமூக வட்டத்தில் மக்களுடன் பழகுவதை அதிகரிக்கும். ஒருவருடன் உங்கள் உரையாடல் மிகவும் நன்றாக இருந்து பின்னர் அது உறவாக மாறக்கூடிய ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம். திருமண வாழ்க்கையில் முதல் 12 நாட்களில் சிறிய பதற்றம் ஏற்படலாம். ஆனால் சுக்கிரன் மூன்றாம் வீட்டிற்கு வந்த பிறகு உங்கள் திருமண வாழ்க்கை மற்றும் வணிக கூட்டாண்மை ஆகிய இரண்டுமே நிலையானதாகவும் ஒத்துழைப்புடனும் இருக்கும். எந்த ஒரு பயணமும் நாம் ஆரோக்கியமாக இருக்கும்போதுதான் வெற்றிகரமாக அமையும். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் உள்ளார். தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டிலும் பின்னர் மூன்றாம் வீட்டிற்குச் சென்றும் அவர் உச்சம் பெறுவார். இதன் பொருள் உங்கள் உடல் ஆற்றல் மற்றும் உயிர் சக்தி மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் உள்ளுக்குள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையுடனும் உணர்வீர்கள். பழைய நோய்களிலிருந்து போராடும் உங்கள் சக்தி அதிகரிக்கும். உங்களைப் பொறுத்தவரை உடல் ஆரோக்கியம் பெரிய கவலை இல்லை. லக்னாதிபதி பலமாக இருக்கும்போது அவர் உங்களுக்கு உடல் மற்றும் மன வலிமையை தருகிறார். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. ஆனால் மன ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். நான்காம் வீட்டில் ராகு அமர்ந்துள்ளார். ராகு பெரும்பாலும் குழப்பம், நிச்சயமற்ற தன்மை மற்றும் கவலையை கொண்டு வருகிறார்.
இது உங்களுக்கு ஆழ்மன பயத்தை தரலாம். எந்த காரணமும் இல்லாமல் நீங்கள் பதட்டத்தை உணரலாம். இதை மனப்போராட்டம் என்கிறோம். உங்களிடம் எல்லாம் இருக்கலாம். பணம், தொழில், ஸ்திரத்தன்மை. ஆனால் மனதில் அமைதி இருக்காது. உங்களுக்கு திருப்தி கிடைக்காது. உங்களிடம் வீடு உள்ளது, பணம் உள்ளது. ஆனால் ஏதோ குறை இருப்பது போல அல்லது ஏதோ தவறு நடக்கப் போவது போல தோன்றும். இது ராகுவின் தாக்கம். இரத்த அழுத்தம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறித்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். குரு மற்றும் சந்திரன் எட்டாம் வீட்டில் இருப்பதால் ஃபுட் பாய்சனிங், உணவு ஒவ்வாமை ஏற்படும் அபாயமும் தெரிகிறது. எனவே சாலையோர உணவுகளை தவிர்க்கவும். ஏதேனும் அறுவை சிகிச்சை திட்டமிடப்பட்டிருந்தால் ஜனவரி 16 முதல் ஜனவரி 24 வரையிலான நேரம் வெற்றிகரமான மீட்புக்கு மிகவும் நல்லது. மாணவர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் உள்ளார். சனியின் வேலை ஒழுக்கம், கட்டமைப்பு மற்றும் மெதுவான ஆனால் நிலையான முன்னேற்றம். படிப்பில் கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டி வரும். முடிவுகள் உடனடியாக கிடைக்காது, மெதுவாகவே கிடைக்கும். தொழில்நுட்ப கல்வி, பொறியியல் அல்லது ஆராய்ச்சியில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சனி இங்கே பாடங்களில் ஆழத்தை கொண்டு வருகிறார். உங்கள் புத்திசாலித்தனம் கூர்மையாக இருக்கும். ஆனால் அதை வளர்க்க நேரம் எடுக்கும். குழந்தைகளுக்கு நிலைமை கொஞ்சம் கலவையாக உள்ளது. அவர்களின் முன்னேற்றம் நன்றாக இருக்கும், ஆனால் மிக வேகமாக
ஆனால் எட்டாம் வீட்டில் குரு மற்றும் சந்திரன் இருப்பது மற்றும் ஐந்தாம் வீட்டின் மீது ராகுவின் பார்வை குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தொடர்பான கவலைகளை, குறிப்பாக உணவு தொடர்பான பிரச்சனைகளை கொண்டு வரலாம். குழந்தைகளின் உணவில் கவனம் செலுத்துங்கள். வெளி உணவை குறைவாக கொடுங்கள்.
இப்போது நம் வீட்டின் அடித்தளமாக இருக்கும் இல்லத்தரசிகளிடம் நான் குறிப்பாக பேச விரும்புகிறேன். விருச்சிக ராசி இல்லத்தரசிகளுக்கு ஜனவரியின் முதல் 15 நாட்கள் உணர்வுபூர்வமான ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் நிர்வாகத்தின் பெரிய சோதனையாக இருக்கும். முதலாவதாக, உங்கள் வீடு மற்றும் மன அமைதிக்கான இடத்தில் ராகு அமர்ந்துள்ளார். நீங்கள் நாள் முழுவதும் உழைக்கிறீர்கள், அனைவரையும் கவனித்துக் கொள்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு தகுதியான பாராட்டு அல்லது மரியாதை கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். மனதில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை இருக்கும். வீட்டில் எதையாவது மாற்ற வேண்டும், பர்னிச்சரை மாற்ற வேண்டும் அல்லது புதுப்பிக்க வேண்டும் என்று தோன்றும். இது ராகுவின் மாயை. இது உங்களுக்கு மனப்போராட்டத்தை தருகிறது. இந்த நேரத்தில் வீட்டின் சூழலை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். இந்த கட்டம் தற்காலிகமானது. இரண்டாவதாக, செவ்வாய் உங்கள் இரண்டாம் வீட்டில் உள்ளார். செவ்வாய் ஆற்றல், ஆனால் கோபமும் கூட. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது உங்கள் பேச்சு திடீரென்று கசப்பாக மாறலாம். சிறிய விஷயத்திற்கு பெரிய சர்ச்சை ஏற்படலாம். ஜனவரி 1 முதல் 13 வரை புகுந்த வீட்டினருடன் ஏதேனும் வாக்குவாதம் ஏற்பட்டால் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் ஒரு தவறான வார்த்தை சூழலை கெடுத்துவிடும். ஆனால் ஜனவரி 14க்கு பிறகு சூரியன் மூன்றாம் வீட்டு சுக்கிரனும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வீட்டிற்கு புதிய ஆடம்பர பொருட்கள், திரைச்சீலைகள் அல்லது சமையலறைக்கு புதிய பொருட்கள் வாங்க வேண்டும் என்று தோன்றும். உங்கள் மீதும் வீட்டின் அழகிற்காகவும் செலவு செய்வீர்கள். வீட்டின் பட்ஜெட் கொஞ்சம் தடுமாறலாம், ஆனால் இது வீட்டில் மகிழ்ச்சியான சூழலையும் உருவாக்கும். சமையலறையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நெருப்பு மற்றும் கத்தியால் சிறிய காயம் ஏற்படும் ஆபத்து இருக்கலாம். மேலும் பழைய உணவை உண்பதை தவிர்க்கவும். சமையலறையில் அன்னபூரணியை தியானித்து கோமாதாவிற்கு முதல் ரொட்டியை எடுத்து வைப்பது உங்களுக்கு எளிய பரிகாரமாகும். இப்போது நம் வாழ்க்கையை முழுமைப்படுத்தும் துறைகளான வீடு, பயணம் மற்றும் அதிர்ஷ்டம் பற்றி பார்ப்போம். நிதியிலும் நாம் விவாதித்தோம், இங்கேயும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ராகு நான்காம் வீட்டில் மற்றும் செவ்வாய் 2 அல்லது மூன்றாம் வீட்டில் இருப்பது சொத்து வாங்குவதற்கான ஆற்றல் உங்களிடம் இருக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் இது சரியான நேரம் அல்ல. ஜனவரி 1 முதல் ஜனவரி 15 வரை சொத்து, நிலம் அல்லது வாகனம் வாங்க வேண்டாம். இவ்வளவு பெரிய முடிவுக்கு இன்னும் சிறிது காலம் காத்திருங்கள். பழைய வீட்டை புதுப்பிக்க வேண்டுமானால் அதற்கான திட்டத்தை இந்த நேரத்தில் உருவாக்கலாம். ஆனால் கட்டுமானம் அல்லது புதுப்பித்தலை பின்னர் தொடங்கவும்.
பயணத்திற்கு மிகவும் கலவையான அறிகுறிகள் உள்ளன. ஜனவரி 12க்கு பிறகு கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது குறுகிய பயணங்கள் மற்றும் வெளியே செல்வது அதிகமாக இருக்கும். இது குடும்பத்துடன் இருக்கலாம் அல்லது துணையுடன் இருக்கலாம். ஆரம்ப 15 நாட்களில் நீங்கள் பயணம் செய்யலாம். ஆனால் பெரிய வெளிநாட்டு குடியேற்ற யோகங்கள் டிசம்பர் 2026 வரை முழுமையாக முதிர்ச்சியடையாது. விசா தொடர்பான வேலையில் வெற்றி கிடைக்கலாம்.
ஜனவரி 12க்கு பிறகு கிரகங்கள் மூன்றாம் வீட்டிற்கு வந்தவுடன் அவை உங்கள் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும். மூன்றாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டின் தொடர்பு பாக்யோதயத்தை காட்டுகிறது. உங்கள் அதிர்ஷ்ட காரணி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக தொழில் விஷயத்தில். எனவே விருச்சிகராசிக்காரர்களே, இந்த முழு ஆய்வின் சாராம்சம் என்னவென்றால், உங்கள் ஜனவரி 2026 இன் முதல் பாதி ஒரு அக்னி பரீட்சையாகும். அங்கு உலோகங்கள் சுத்திகரிக்கப்படுகின்றன. இங்கே உங்கள் சொத்து, தொழில் மற்றும் உறவுகளில் மாற்றம் வருகிறது. இப்போது மிகவும் முக்கியமான சில தேதிகளை குறித்துக் கொள்ளுங்கள். ஜனவரி 1 முதல் ஜனவரி 12 வரையிலான நேரம் கட்டுப்பாட்டுக்கானது. இந்த நேரத்தில் உங்கள் பேச்சு மற்றும் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஜனவரி 12 முக்கியமானது, ஏனெனில் இந்த நாளில் சுக்கிரனின் பெயர்ச்சி உறவுகளில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஜனவரி 14, அதாவது மகர சங்கராந்தி, மிகப்பெரிய நாள். அப்போது சூரியன் மூன்றாம் வீட்டிற்கு வந்து தொழிலில் ஸ்திரத்தன்மையை தருவார்.
ஜனவரி 15 முதல் உங்கள் ஆக்ஷன் கட்டம் தொடங்கும். அங்கு நீங்கள் எதிரிகளை வெல்வீர்கள். ஆரோக்கியத்தை பற்றி பேசினால், ஜனவரி 16 முதல் 24 வரையிலான நேரம் அறுவை சிகிச்சை அல்லது உடல்நலம் பெறுவதற்கு சிறந்த நேரம். மேலும் மிகப்பெரிய எச்சரிக்கை என்னவென்றால், இந்த 15 நாட்களில் சொத்து டீலிங் மற்றும் சட்ட ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். ராகுவின் தாக்கம் உங்களை தவறான முடிவெடுக்க வற்புறுத்தலாம். ஜோதிடம் நமக்கு அறிவை தருகிறது, ஆனால் பரிகாரங்கள் சவால்களை எதிர்த்து போராடும் சக்தியை தருகின்றன. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் இங்கே உள்ளன. முதலாவதாக, தைரியம் மற்றும் கோபத்தை கட்டுப்படுத்த செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி என்பதால் தினமும் காலை மற்றும் மாலை அனுமன் சாலிசாவை பாராயணம் செய்யுங்கள். அனுமார் செவ்வாயை கட்டுப்படுத்தி அவரை பலப்படுத்துகிறார். இது உங்கள் கோபத்தை சமநிலைப்படுத்தி உங்கள் தைரியத்தை அதிகரிக்கும். இரண்டாவது, மன அமைதிக்காக ராகுவின் நான்காம் வீட்டின் கெடுதலை குறைக்க சிவபெருமானை வழிபடவும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவலிங்கத்திற்கு நீர் அபிஷேகம் செய்யுங்கள். முடிந்தால் இந்த 15 நாட்களில் ஒரு முறை ருத்ராபிஷேகம் அவசியம் செய்யுங்கள். மூன்றாவது, தொழில் மற்றும் பணத்திற்காக ஜனவரி 14 முதல் தொடங்கி தினமும் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் நீர் காணிக்கை கொடுங்கள்.
அர்க்கியத்தில் சிறிது வெல்லம் மற்றும் சிவப்பு மலர் கலக்கவும். சூரியனை பலப்படுத்துவதால் தொழிலில் பதவி உயர்வு, அரசு உதவி மற்றும் பணவரவுக்கான யோகங்கள் வலுவடைகின்றன. இறுதியாக, குடும்ப மகிழ்ச்சிக்காக உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். அவரிடம் பேசும்போது உங்கள் பேச்சை கட்டுப்படுத்துங்கள் மற்றும் அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டே வீட்டிலிருந்து வெளியேறுங்கள். அவரின் கால்களை தொட்டு வணங்குங்கள். ஆகவே நண்பர்களே, ஜனவரி 2026 இந்த முதல் பாதி உங்களுக்கு ஒரு நம்ப முடியாத வாய்ப்பை கொண்டு வந்துள்ளது. உங்கள் தனபாவத்தில் உருவாகும் மகாலட்சுமி யோகம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தரலாம் மற்றும் சூரியனின் பெயர்ச்சி உங்கள் தொழிலை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லலாம்.
ஆம், கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். உங்கள் பேச்சு, உங்கள் செலவுகள் மற்றும் குறிப்பாக சொத்து விவகாரங்களில். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு சவாலும் நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகும். எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய சக்தி, அந்த மன உறுதி உங்களிடம் உள்ளது.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இதனால் அவர்களும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியும். கமெண்ட் செக்ஷனில் ஜெய் பஜ்ரங்பலி என்று எழுதி உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான ஜோதிட ஆய்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவரின் வரும் காலம் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் அமைதி நிறைந்ததாக இருக்கட்டும். இதுவே எனது வாழ்த்துக்கள். ஹரஹர மகாதேவ்.